Hi guys, ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து ட்ரெயின் டைமிங்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த video part 4. First train number 20636 Kollam to Chennai Egmore Anandapuri super fast express. இந்த ட்ரெயினில் கேரளாவில் இருக்க இரணியர்லேருந்து மதுராந்தகம் வரைக்கும் டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயினோட டிபார்ச்சர்லேயோ இல்லை அரைவல்லையோ எந்த சேஞ்சும் இல்லை. அடுத்து train number 56774 Sengottai to Tirunelveli passenger. இந்த ட்ரெயின் ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து காலையில் 6:40க்கு பதிலாக செங்கோட்டையிலேருந்து காலையில் 6:45 கிளம்பும். அடுத்து train number 22650 Erode to MGR Chennai Central Yercaud super fast express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் ஈரோட்லேருந்து நைட்டு 9 மணிக்கு கிளம்பி காலையில் 3:40க்கு எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆச்சு. இந்த ட்ரெயின் ரொம்ப ஏர்லியாக சென்னை சென்ட்ரல் ரீச் ஆகிறதுனால சென்னைக்கு போகிறதுக்கு லோக்கல் ட்ரெயின்ஸ் இல்லாதனால பீப்புள்ஸ் எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க இந்த ட்ரெயினோட டைமிங்கை சேஞ்ச் பண்ண சொல்லி. அதனால தான் இந்த சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் இந்த ட்ரெயின் ஈரோட்லேருந்து நைட்டு 9:45 கிளம்பி அடுத்த நாள் காலையில் 4:25க்கு இந்த ட்ரெயின் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆயிரும். அடுத்து train number 56772 Sengottai to Madurai passenger. இனிமேல் இந்த ட்ரெயின் மத்தியானம் 12:45க்கு பதிலாக 12:20க்கே செங்கோட்டையிலேருந்து கிளம்பிடும். அடுத்து train number 56775 Tirunelveli to Sengottai passenger. இனிமேல் இந்த ட்ரெயின் ஈவினிங் 6:20க்கு பதிலாக 6:10க்கே திருநெல்வேலியிலேருந்து கிளம்பிடும். அடுத்து train number 567111315 Madurai to Rameswaram passenger. வர்ற ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இந்த ட்ரெயின்ஸ் காலையில் 6:50க்கு பதிலாக 7 மணிக்கும், மதியானம் 1:50க்கு பதிலாக 1 மணிக்கும், ஈவினிங் 6:15க்கு பதிலாக 6:30க்கும் மதுரையிலேருந்து கிளம்பி ராமேஸ்வரம் போகும். அடுத்து train number 56712 Rameswaram to Madurai passenger. இந்த ட்ரெயினில் வளந்தரவாலேருந்து மதுரை வரைக்கும் டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயின் ராமேஸ்வரம்லேருந்து காலையில் 5:45 கிளம்பி வளந்தரவாளுக்கு 6:32க்கு வந்து 33 கிளம்பி மானாமதுரைக்கு 7:50க்கு வந்து 55 கிளம்பி மதுரைக்கு காலையில் 9:20க்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 56714 Rameswaram to Madurai passenger. இந்த ட்ரெயின் இனிமேல் 11:40க்கு பதிலாக 11:45க்கு ராமேஸ்வரம்லேருந்து கிளம்பி மானாமதுரைக்கு 1:45க்கு வந்து 1:50 கிளம்பி மதுரைக்கு ஈவினிங் 3:25க்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 56716 Rameswaram to Madurai passenger. இந்த ட்ரெயினை இனிமேல் ஈவினிங் 6:15க்கு பதிலாக 6:20க்கு ராமேஸ்வரம்லேருந்து கிளம்பி மானாமதுரைக்கு 8:35க்கு வந்து 8:40 கிளம்பி லாஸ்ட்டாக மதுரைக்கு நைட்டு 10:05க்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 56717 Dindigul to Madurai passenger. இனிமேல் இந்த ட்ரெயின் திண்டுக்கல்லேருந்து காலையில் 7:45க்கு பதிலாக 7:55க்கு தான் கிளம்பும். இந்த ட்ரெயின் மதுரைக்கு காலையில் 9:15க்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 56718 Madurai to Dindigul passenger. இனிமேல் இந்த ட்ரெயின் ஈவினிங் 6:15க்கு பதிலாக 6:30க்கு தான் மதுரையிலேருந்து கிளம்பும். திண்டுக்கலுக்கு இந்த ட்ரெயின் நைட்டு 7:55க்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 76812 Tiruchirappalli to Thirupparipuliyur DEMU passenger. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இந்த ட்ரெயின் ஈவினிங் 3:55க்கு பதிலாக 3:45க்கு திருச்சிராப்பள்ளியிலேருந்து கிளம்பிடும். ஸ்ரீரங்கம்க்கு இந்த ட்ரெயின் ஈவினிங் 6:08க்கு வந்து 6:10 கிளம்பி விருதாச்சலம்க்கு 7:12க்கு வந்து 7:15 கிளம்பி நெய்வேலிக்கு 7:37க்கு வந்து 7:38 கிளம்பி வடலூருக்கு 7:45க்கு வந்து 7:46 கிளம்பி லாஸ்ட்டாக திருப்பாரிப்புலியூருக்கு நைட்டு 8:50க்கு வந்து ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயின் நம்ம திருவாரூர் டு காரைக்குடி பேசஞ்சரோட லாங்கஸ்ட் பேசஞ்சர் ட்ரெயின். நம்ம திருவாரூர் டு காரைக்குடி பேசஞ்சர் 150 கிலோமீட்டர். இந்த ட்ரெயின் 185 கிலோமீட்டர் கவர் பண்ணுது. 185 கிலோமீட்டர் இந்த ட்ரெயின் 30 ஸ்டாப்பிங்கோட 5 மணி நேரம் 5 நிமிஷத்தில் கவர் பண்ணுது. அடுத்து train number 16101 Tambaram to Kollam mail express.
இந்த ட்ரெயின் இது வரைக்கும் தாம்பரத்துலேருந்து ஈவினிங் 5:27க்கு கிளம்பிட்டு இருக்கு. இனிமேல் 5:15க்கே கிளம்பிடும். கொல்லமுக்கு இந்த ட்ரெயின் அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு வந்து ரீச் ஆயிரும். அடுத்து train number 12661 Chennai Egmore to Sengottai Pothigai super fast express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் சென்னை எக்மோர்லேருந்து நைட்டு 8:10க்கு கிளம்பிட்டு இருக்கு. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இந்த ட்ரெயின் நைட்டு 7:35க்கு சென்னை எக்மோர்லேருந்து கிளம்பிடும். செங்கோட்டைக்கு காலையில் 6:40க்கு வந்து ரீச் ஆயிரும். அடுத்து train number 16104 Rameswaram to Tambaram Pamban express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் ஈவினிங் 4 மணிக்கு ராமேஸ்வரம்லேருந்து கிளம்பி காலையில் 3:45க்கு தாம்பரம் வந்து ரீச் ஆகுது. இந்த ட்ரெயினில் ராமநாதபுரம்லேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து ராமேஸ்வரம்லேருந்து ஈவினிங் 4 மணிக்கு கிளம்புற ட்ரெயின் ராமநாதபுரமுக்கு 4:53க்கு வரும். மானாமதுரை 5:47, சிவகங்கை 6:08, காரைக்குடி 6:50, அறந்தாங்கி 7:20, பட்டுக்கோட்டை 8:03, திருத்துறைப்பூண்டி 8:52, திருவாரூர் 9:27, மயிலாடுதுறை 10:08, சிதம்பரம் 10:43, திருப்பாதிரிப்புலியூர் 11:29, விழுப்புரம் மிட் நைட் 1 மணி. விழுப்புரமுக்கு தான் ரொம்ப ஸ்லாக் டைம் இருக்குது. 12 ஓ கிளாக்கே வந்து ரீச் ஆயிரும். 12 ஓ கிளாக் விழுப்புரம் வந்துட்டு டீசல் லோக்கோலேருந்து எலக்ட்ரிக் லோக்கோவாக சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 1:10க்கு விழுப்புரம்லேருந்து கிளம்பி செங்கல்பட்டுக்கு 2:33க்கு வரும். லாஸ்ட்டாக தாம்பரமுக்கு 3:45 கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டுலேருந்து எப்போவுமே எல்லா ட்ரெயினும் தாம்பரத்துக்கு ஆஃப் அன் ஹவரில் போயிடும். அதனால் நம்ம பாம்பன் எக்ஸ்பிரஸ் 3 மணிக்கே தாம்பரம் போய் ரீச் ஆயிரும். அடுத்து train number 16362 Velankanni Ernakulam bi weekly express. இந்த ட்ரெயினுக்கு ஜனவரி 4ஆம் தேதியிலேருந்து டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வேளாங்கண்ணிலேருந்து ஈவினிங் 6:40 கிளம்புற ட்ரெயின் நாகப்பட்டினம்க்கு 7 மணி, திருவாரூர் 8:07, திருத்துறைப்பூண்டி 8:38, அதிராம்பட்டினம் 9:09, பட்டுக்கோட்டை 9:22, பேராவூரணி 9:40, அறந்தாங்கி 10:03, காரைக்குடி 11:45. காரைக்குடியில் டீசல் டு எலக்ட்ரிக் இன்ஜின் மாற்றிட்டு மானாமதுரை 12:35, அருப்புக்கோட்டை 1:13, விருதுநகர் 1:43, தென்காசி 3:43, செங்கோட்டை 4:25, தென்மலை 5:28, புனலூர் 6:45, கொல்லம் 8:10, காயங்குளம் 9:04, கோட்டயம் 10:07. லாஸ்ட்டாக எர்ணாகுளம்க்கு இந்த ட்ரெயின் காலையில் 11:50க்கு வந்து ரீச் ஆயிரும். அடுத்து train number 16361 Ernakulam to Velankanni bi weekly express. இந்த ட்ரெயினுக்கு ஜனவரி 5ஆம் தேதியிலேருந்து டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எர்ணாகுளம்லேருந்து மதியானம் 1 மணிக்கு கிளம்புற இந்த ட்ரெயின் கோட்டயமுக்கு 1:52க்கு வந்து 1:53 கிளம்பும். காயங்குளம் ஜங்ஷன் 2:53, கொல்லம் ஜங்ஷன் 4:25, புனலூர் 5:40, தென்மலை 6:29, செங்கோட்டை 7:40, தென்காசி 7:56, சிவகாசி 9:28, விருதுநகர் 10:13, அருப்புக்கோட்டை 10:35, மானாமதுரை 11:20, காரைக்குடி 12:50, அறந்தாங்கி 1:17, பேராவூரணி 1:37, பட்டுக்கோட்டை 1:58, அதிராம்பட்டினம் 2:12, திருத்துறைப்பூண்டி 2:48, திருவாரூர் 3:32, நாகப்பட்டினம் 4:40. லாஸ்ட்டாக வேளாங்கண்ணிக்கு காலையில் 5:40க்கு வந்து ரீச் ஆயிரும். கேரளாவையும் வேளாங்கண்ணியும் கனெக்ட் பண்ணுற ஒரே ட்ரெயின் தாங்க. இந்த ட்ரெயினை டெய்லி ட்ரெயினாக விடணும்னு கேரளா பீப்புள்ஸ் நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட ப்ரெஷர் அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னும் டெய்லி ட்ரெயினாக கொண்டு வரல. எப்போ டெய்லி ட்ரெயினாக வரப்போகுதுன்னு தெரியல. இந்த ரெண்டு ட்ரெயினும் டெய்லி ட்ரெயினாக இருந்தால் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போதைக்கு நம்ம பேராவூரணியில் நின்று போகிற ஒரே ட்ரெயின் இதாங்க. இந்த ட்ரெயின் வெறும் 16 கோச்சோட தான் ரன் ஆகிட்டு இருக்குது. நம்ம திருவாரூர் காரைக்குடி லைன்லையும் செங்கோட்டை புனலூர் லைன்லையும் பிளாட்ஃபார்ம் எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறமா இந்த ட்ரெயினில் 24 கோச்சஸாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இந்த ட்ரெயின் டெய்லி ட்ரெயினாக வந்தாலும் இதே 16 கோச்சோட தான் ரன் ஆகும். அவ்வளோதாங்க. ஓவராலாக எல்லா முக்கியமான ட்ரெயின்ஸோட டைமிங் சேஞ்சாலும் 4 பார்ட்டாக கவர் பண்ணி சொல்லிட்டேன். இதையும் தாண்டி ஏதாச்சும் முக்கியமான ட்ரெயின்ஸ் மிஸ் ஆச்சுன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு NTESன்னு ஒரு ஆப் இருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணி அதில் ட்ரெயின் ஷெட்யூல்னு இருக்கும். அதில் போயிட்டு ஜனவரி 1ன்னு கொடுங்க. அதில் வந்து நியூ ஷெட்யூல் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.